ஓம் ஸ்ரீ குருபியோ நமக. ஓம் ஸ்ரீ Abirami அன்னையே போற்றி. இப்போ நம்ம பார்க்க போகிறது Abirami Anthathi யில் வர பதிமூணாவது பாடல். இந்த பாடல் வைராகிய நிலை பெற சொல்ல வேண்டிய பாடல். வைராகிய நிலை என்றால் உயர்ந்த உணர்வு மற்றும் மோட்ச நிலை அடைய விரும்பும் ஆன்மீக தேடுபவர்களுக்கு வைராகிய ஒரு அத்தியாவசிய குணமாக கருதப்படுது. இது பொருள், உடைமைகள், ஆசைகள் மற்றும் ஒருவரின் செயல்களின் விளைவுகளில் பற்றற்ற உணர்வை வளர்ப்பதை உள்ளடக்கியுள்ளது. ஸோ இந்த வைராகிய நிலை அடையறதுக்காக சொல்ல வேண்டிய பாடல் தான் இது. இப்போ பாடலை பார்க்கலாங்களா? பூத்தவளே புவனம் பதினான்கையும் பூத்த வண்ணம் காத்தவளே பின் கறந்தவளே கரை கண்டனுக்கு மூத்தவளே என்றும் மூவா முகுந்தற் கிளையவளே மாத்தவளே உன்னையன்றி மற்றோர் தெய்வம் வந்திப்பதே. இந்த பாடலோட பொருள், உலகம் பதினான்கையும் பெற்றவளே, எப்படி பெற்றாயோ அப்படியே உலகத்தை காப்பவளே, பின்பு ஏதோ ஒரு காரணம் கருதி உலகத்தை உன்னில் அடக்கி கொண்டவளே, கரை கண்டனுக்கு, கரை கண்டனுக்குனா ஆலகால விஷத்தை உண்டதால் கரை எனப்பட்டது. மூத்தவளே, ஆதிசக்தியிலிருந்தே சிவன், பிரம்மா, விஷ்ணு முதலானோர் தோன்றினார்கள் என்பது வரலாறு. என்றும் சீரிழமை பொருந்திய திருமாலுக்கு தங்கையே, அருந்தவத்தின் தலைவியே, Abirami அன்னையே, உன்னையன்றி மற்றொரு தெய்வத்தை வணங்கேன். இது இந்த பாடலோட பொருள். இந்த பாடலை சொல்லி வாங்க, Abirami அன்னையை வேண்டி வாங்க. நீங்கள் ஆன்மீகத்தில் ஒரு பெரிய நிலையே எட்டலாம். ஓம் ஸ்ரீ Abirami அன்னையே போற்றி.